MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மருந்துகளில் அமிர்தம் என்று அழைக்கப்படும் திரிபலா சூரணம் பற்றி, திரிபலாவின் ஆரோக்கிய பயன்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். நெல்லிக்காய், கடுக்காய் மற்றும் தாண்டிக்காய் ஆகிய மூன்று மூலிகைகள் சேர்ந்த கூட்டுப்பொருள்தான் திரிபலா. கடுக்காய் ஒரு பங்கு, நெல்லிக்காய் நான்கு பங்கு, தாண்டிக்காய் இரண்டு பங்கு என இந்த சூரணம் தயாரிக்கப்படுகிறது. இதை எடுத்துக்கொள்வதால் புற்றுநோயை கட்டுப்படுத்துவதாகவும் புற்று செல்கள் வளரும் அபாயத்தையும் குறைக்க உதவுவதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் உடலின் வளர்சிதை மாற்றத்தை சீராக்கும், உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கும், சீரான உடல் எடையையும் பெற உதவும் இந்த திரிபலா சூரணம். மேலும் மூச்சு குழாயில் உள்ள அடைப்பை நீக்கி சீரான சுவாசத்தை ஏற்படுத்துகிறது திரிபலா சூரணம். மேலும் சைனஸ் பிரச்சனை, சைனஸ் நோயையும் கூட தீர்க்கிறது திரிபலா சூரணம். ஒரு டம்ளர் நீரில் ஒரு ஸ்பூன் திரிபலா பவுடரை கலந்து காய்ச்சி ஆற வைத்து குடித்தால் தோலின் ஆரோக்கியத்தை காப்பதோடு உடல் வெப்பத்தையும் குறைக்கிறது திரிபலா சூரணம். மேலும் வயிற்று புண்களை ஆற்றும் பண்புகள் இதில் உள்ளன. மேலும் அல்சரையும் கட்டுப்படுத்துகிறது திரிபலா சூரணம். மழைக்காலங்களில் திரிபலா பொடியை சுடுதண்ணீரில் கலந்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு ஆரோக்கியம் தரும் மருத்துவ குறிப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.